ஹாய் ஹாய், என் பேர் இனியா. நான் வந்து கிரியேட்டிவ் கிட்ஸ் அகாடமிலேருந்து இங்கே வந்திருக்கேன். யூனிகோ வேர்ல்ட் ரெக்கார்டுக்கு ரொம்ப thank you. ஏன்னா இவ்வளோ இவ்வளோ ஒரு மேசிவ் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு எங்கள் எல்லா ஸ்டூடெண்ட்ஸோட சார்பாக நான் thank you சொல்லிக்கிறேன். நாங்கள் வந்து 10,000 ஸ்கொயர் ஃபீட்டை 3 ஹவர்ஸாக நாங்கள் வந்து நேச்சரோட இயற்கையோட படைப்புகள் பற்றி நாங்கள் வந்து நிறையா ட்ராயிங் கலரிங்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து சின்ன குழந்தைங்க வந்து அடல்ட்ஸ் வரைக்கும் எல்லாருமே வந்து இதில் வந்து கலந்துக்கிறாங்க. அண்ட் இதில் வந்து என்ன இது ஸ்பெஷல்னால் நாங்கள் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். அண்ட் இங்கே வரும்போது மைண்ட் வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. எந்த ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ் எதுவுமே இல்லை. இங்கே ஒரே ஜாலியாக ஃபன்னாக இருந்துச்சு. ஸோ யூனிகோ வேர்ல்ட் ரெக்கார்டுக்கு thank you for giving this opportunity.
Hi, என் பேர் தான்வி. நான் வந்து ஒமேகா ஸ்கூல்ல இருந்து இங்கே வந்திருக்கேன். நான் வந்து இதுக்கு முன்னாடி நிறைய வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ்லாம் வாங்கியிருக்கேன். ஆனால் எனக்கு யூனிகோ வேர்ல்டு ரெக்கார்ட் வாங்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. அதனால இங்கே வந்து எங்கள் ஆர்ட் மேம் வந்து எனக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க. அதனால நாங்கள் வந்து நிறைய ப்ராக்டிஸ் எடுத்து நாங்கள் வந்து இங்கே வந்து லைக் நேச்சர் ட்ராயிங்கு, அதுக்கப்புறம் நிறைய அனிமல்ஸ் அது மாதிரி வரைகிறோம். பெயிண்டிங்கும் அவங்களே கொடுப்பாங்க. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். Thank you.
Hello, நான் ஆதித்யா. இன்னைக்கு நடக்கிற யூனிகோ வேர்ல்டு ரெக்கார்டில் குழந்தைகள் தினம் சார்பாக நாங்கள் இதை வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணுறோம். ஸோ இந்த வேர்ல்டு ரெக்கார்டில் வந்துட்டு மொத்தமாக 800 மெம்பர்ஸ்க்கு மேலே இந்த யூனிகோ வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணுறாங்க. ஸோ இது பண்ணும்போது நமக்கு மைண்டுக்கு ஸ்ட்ரெஸ் பஸ்டராகவும் இருக்கும். மற்றபடி நம்ம என்ன சொல்கிறது, மூளை வளர்ச்சிக்கும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கும் ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் அந்த மாதிரி இதுவாக இருக்கும், ஃப்ரீயாக இருக்கும். ஸோ இந்த இது வந்துட்டு ஸ்டார்ட் அகாடமி ரெப்ரசன்ட் பண்ணி நாங்கள் வந்துட்டு பண்ணுறோம் இந்த யூனிகோ வேர்ல்டு ரெக்கார்ட். ஸோ இதை வந்துட்டு எனக்காக பண்ணி கொடுத்தது வந்துட்டு Benita ma'am. So thanks for the her. And இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த எல்லாருக்குமே வந்துட்டு எனக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதில் வந்துட்டு பட்டர்ஃப்ளை, பட்டாம்பூச்சி, அப்புறமா வந்துட்டு மீன், அப்புறம் வேல்ஸு, அப்புறம் நிறைய புலி, சிங்கம், அந்த மாதிரிலாம் நிறைய நாங்கள் பண்ணுறோம். ஸோ இது பண்ணும்போது it will be free for us. கலரிங்லாம் வந்துட்டு அவங்களே ப்ரொவைட் பண்ணுறாங்க, நம்ம எடுத்துகிட்டு வர வேண்டாம். Thank you. Aditya.
குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு 400க்கும் மேற்பட்ட குழந்தைகள் ஒன்றிணைந்து நீளமான ஓவியம் வரைந்து சாதனை புத்தகத்தில் இடம் பெற்றனர். குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு இயற்கையின் படைப்புகளை மாணவர்களுக்கு தெளிவுபடுத்தும் வகையில் உலகின் நீளமான இயற்கை ஓவியம் வரைந்து யூனிகோ உலக சாதனை நிகழ்வு சென்னை புழலில் நடைபெற்றது. தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து 400க்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஒன்றிணைந்து சுமார் 10,000 சதுர அடி பரப்பளவில் 3 மணி நேரத்தில் ஓவியங்கள் வரைந்து அசத்தினர். இந்த படைப்புகளில் இயற்கை வளங்களை தெளிவுபடுத்தும் விதமாக நிலப்பரப்பு இடங்கள், கடல்வாழ் நிலங்கள், மலைவாழ் இடங்கள் மற்றும் இயற்கை வளங்களை ஓவியமாக வரைந்து மாணவர்கள் சாதனை படைத்தனர். இது யூனிகோ உலக சாதனை நிறுவனம் சாதனை புத்தகத்தில் இடம் பெற்றது.
தமிழ் சிறப்பு அழைப்பாளர்கள் ஓவியர் தர்மலிங்கம் மற்றும் சிவராமன் ஆகியோர் பார்வையிட்டு யூனிகோ உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற அங்கீகரித்து பதக்கங்களையும் சான்றிதழ்களையும் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து சிறந்த ஓவியம் வரைந்த இரண்டு மாணவர்களுக்கு சைக்கிள் மற்றும் விருதுகளும் வழங்கப்பட்டது. இதில் 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் பயிற்சி ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
ஸ்டூடெண்ட்ஸ் எங்க இருக்கீங்க? ஆர்டிஸ்ட் வந்துட்டாங்க, ஜட்ஜ் பண்ணிட்டு இருக்காங்க. சர்டிபிகேட் எல்லாம் உங்களுக்கு உங்க இன்னும் ஜட்ஜ்மெண்ட் முடியல, ரெக்கார்ட் ஆகல. Please come back to place. Yoga Tamil Church Mrs. Yoga. Clap பண்ணுங்கப்பா.